சமீபத்தில் நடிகர் சங்க பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் வந்து சங்கம் சார்பில் வந்து தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அது நடிகர்களின் குழந்தைகளுக்கு கல்வி நிதி உதவி அளிச்சிருக்காரு சூப்பர் ஸ்டார். இதற்காக வந்து தலைவருக்கு வந்து நடிகர் சங்க சார்பில் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்ச உடனே தலைவருடைய ரசிகர்கள் அப்படியே சோசியல் மீடியாவில் உணர்ச்சி பொங்க தங்களுடைய பதிவுகளை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது மற்றவங்க மாதிரி வந்து உதவி செய்கிறத வந்து விளம்பரப்படுத்தி ப்ரெஸ் மீட் மூலமோ தெரிகிறத வந்து தலைவர் வந்து விரும்ப மாட்டார். அதாவது தலைவர் வந்து ஏகப்பட்ட உதவிகளை செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. அது வெளியில் தெரிகிறது இல்லை. நிதி உதவி செய்கிறவங்க சொல்லும்போது தான் அது வந்து அந்த விஷயம் வந்து வெளியில் தெரியுது. ஏன்னா தான் உதவி செய்கிறது வந்து வெளியில் தெரியக்கூடாதுன்னு முதல்ல கண்டிஷன் போடுவாராம் தலைவர். அதே மீறி அவங்க ஆர்வ கோளாறுல வெளியில் சொல்லிடுறாங்க. தலைவர் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்கிறத விட்டுட்டு நீ முதல்ல என்னடா செஞ்ச நாட்டுக்கு, நாட்டை விடுங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே ஒரு 5 பைசா கூட கொடுக்க மாட்டாங்க, உதவி பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து உலகம் போய்கிட்டு இருக்கு. இதில் தலைவரை வந்து தலைவர் என்ன பண்ணிட்டாரு, தலைவர் என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு வாய்களையே பேசிக்கிட்டு கிடப்பாங்க. முதல்ல நீ உன்னோட முதுகில் உள்ள அழுக்க நீ முதல் எடுக்க பாருடா. ஆ?